அம்மா நம்பர் வேணாம் சார், நான் கமிஷனர் ஆஃபீஸ் போறேன், அவங்க கூப்பிட்டு வருவேன். ஏமாத்திட்டு ஓடுனான். கண்ணாடி உடைச்சிட்டேன், கண்ணாடி உடைச்சிட்டேன். தெரிஞ்ச வண்டி ஓட்டினாரா? ஓட்டினாரா? ஏமா வா வா வா. மேடம், நான் நல்லா பண்ணிக்கிறேன். அந்த ஒரு அப்பா அம்மா இருக்காரு. பீச் ஸ்டேஷன் ஓடுவேன். என்ன 9 மாசம் கூட இருந்து இப்பதான் கூப்பிட்டியா? உன்னோட இன்ஸ்டா ஃபேஸ்புக் நான் எல்லாமே பேக்கப் எடுக்க சொல்லுவேன். நீ எனக்கு மெசேஜ் பண்ணி நான் எடுக்க சொல்லுவேன். உங்க அம்மா அப்பா வரணும். நான் உன்னை அடிக்கணும்னு கூப்பிடல, உங்க அம்மா அப்பா வரணும்.
கோவையில் திருமணம் செய்வதாக 9 மாத காலம் குடும்பம் நடத்தி ஏமாற்றிய காதலன், தப்பி ஓடிய காதலை விரட்டிப் பிடித்த காதலி பரபரப்பு காட்சிகள். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஓர் இளம் காதல் ஜோடி பொதுமக்கள் முன்னிலையில் கடுமையாக சண்டையிட்டுக் கொண்டனர். இருவருக்குமிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் அதிகரிக்க வாலிபர் தப்பி ஓடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக அங்கு காவல் பணியில் இருந்த போலீசார் இருவரையும் தடுத்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் வடவள்ளியைச் சேர்ந்த அந்த பெண்ணை திருப்பூர் அவினாசிபாளையத்தைச் சேர்ந்த இளைஞர் கடந்த 9 மாதங்களாக கோவையில் தனியாக வீடு எடுத்து தங்க வைத்திருந்ததாகவும் திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றியதாகவும் கூறினார். சம்பவம் தொடர்பாக இருவரையும் போலீசார் பந்தயசாலை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். காதல் ஜோடி இருவரும் நடுரோட்டில் சண்டையிட்டுக் கொண்ட சம்பவம் அப்பகுதியில் நடந்து சென்ற மக்களிடையே அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது.
ஆனா இந்த விஷயம் அவங்க வீட்டுக்கே தெரியாது. அவங்க வீட்டுக்கு தெரியாம 9 மாசம் என் பொண்ணு என்னை ஏமாத்திட்டான்.
சரி, ஓகே சார். எனக்காக பாருங்கள், எனக்காக பாருங்கள் சார்.
அவங்க வீட்டுக்கு தெரியணும். எங்க அம்மா இந்த பிரச்சனையில விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா இந்த விஷயம் அவங்க வீட்டுக்கு தெரியணும்.
ம், ஓகே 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 okay sir.
வேற எதுவுமே நான் சொல்லல சார். அவங்க வீட்டுல இருந்து வந்து இந்த விஷயம் இந்த மாதிரி உங்க பையன் பண்ணிருக்கான்னு சொல்லி தெரியணும்.
ம், நன்றி சார். ம் ம், நன்றி சார்.
இல்ல சார், அவன் எவ்வளவு ஃப்ராடு வேலை பண்ணிருக்கான்னு உங்களுக்கு தெரியாது சார். எதுக்கு அம்மாக்கு வேணாம்? எதுக்கு அம்மாக்கு வேணாம்? ஆமா, எங்க வீட்டுக்கு எல்லாமே தெரியும். இவங்க 9 மாசமா எங்க வீட்டுல அவ்வளவு பிரச்சனை. உங்க வீட்டுல இவங்க வீட்டுக்கு தெரியாது. தெரியாது சார், தெரியாது சார். இவங்க அம்மா அப்பா வராம சென்னையில இருக்கேன்னு சொல்லிட்டு இங்க இருக்கான். இவங்க அம்மா அப்பா வராம நான் போக மாட்டேன் சார். எதுக்கு 4 மாசம் எங்க அம்மாக்கு தெரியாம என்ன கூட்டிட்டு போய் 3 வீட்டுல வாடகைக்கு எடுத்தான். எல்லாமே நான் காட்டுவேன், எல்லாமே இவன் வீட்டுல.